ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் 19. இப்போ திடீர்னு பெரிய பெண் கல்யாணத்தோடு சேர்த்து சின்னவளுக்கும் பேச முடிவு பண்ணிட்டாங்க. இவ வேண்டாம்னு சொன்னால் அவங்க கேட்கல. மாப்பிள்ளையை முடிவு பண்ணாமல் இருந்தால் நாம் போய் பெண் கேட்டு கல்யாணம் பேசலாம். அவங்க திடீர்னு பெரிய பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணும்போது இவளுக்கும் நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ணின பிறகு என் காதலை சொன்னால் அவங்க கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் திடீர்னு யாருக்கும் சொல்லாமல் கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு. ஏன் ஆரோனுக்கு கூட நான் சொல்லலை என்றார். அட அப்படியா, அப்ப சரி, அந்த தம்பி வந்த பிறகுதானே கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருந்த என்று வேலாயுதம் சொல்ல, ஆமாம் மாமா, கடைசியாக பார்த்தா அவன் உள்ளூரில் இருக்கும்போதே அவங்கிட்ட கூட சொல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு என்று ஒரு கதை சொன்னான். முன்பே ஜோவிதாவிடம் நான் நம்ம கல்யாணம் பற்றி இப்படித்தான் மாமா வீட்டில் சொல்ல போறேன் என்று சொல்லிவிட்டான். சரி விடுப்பா, பெத்தவங்க எத்தனை நாளைக்கு கோபமாக இருக்க போகிறாங்க, அவங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணினது பெரிய தப்பு தான், என்ன பண்ணுறது, வேணுமுன்னா செஞ்ச என்று வேலாயுதம் சொல்ல, வேண்டுமென்றே ஜோவிதாவை பயமுறுத்தி திருமணம் செய்த ஆலிவனுக்கு குற்ற உணர்வாக இருந்தது. சமாளித்து கொண்டான். இப்ப பிரச்சனையே வேற மாமா என்றான். என்னப்பா என்று வேலாயுதம் கேட்க, திடீர்னு நான் வெளிநாடு போக வேண்டியதா இருக்கு. எப்போ போகணும் எப்போ வருவேன்னு ஒன்றும் சரியா தெரியலை. எப்படியும் சீக்கிரம் போக வேண்டி வரும் போல. அவ அக்காவுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம், அடுத்த 3 மாதத்தில் கல்யாணம். கண்டிப்பாக இவளை அவங்க இப்போ இந்த சமயத்தில் எங்களை ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க பெரிய மக கல்யாணம் முடிந்து அந்த மாப்பிள்ளை வீட்டார் அந்த மருமகன் எங்களை ஏற்றுக்கொண்டால்தான் இவங்களும் எங்களை ஏற்றுக்குவாங்க. அது சரிதானேப்பா, நிச்சயம் பண்ணணும். அந்த பொண்ணு கல்யாணமாவது அவங்க ஆசைப்பட்டபடி நடக்கணும் என்று நினைப்பாங்க தானே. கொஞ்ச நாள் நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. புள்ள குட்டி பிறந்தா தன்னால் அவங்களே வந்துடுவாங்க என்றார் வள்ளி. ஆமாம் அத்தை, இப்போ என்னால் இவளை கூட்டிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போக முடியாது. அதே சமயம் இங்கே விட்டுட்டும் போக முடியாது. தனியாக இவளால் இருக்க முடியாது. யாரை நம்பியும் என்னால் இவளை அங்கே விட்டுட்டு போக முடியாது. அப்போ தான் உங்கள் ஞாபகம் எனக்கு வந்தது. நான் வரும் வரைக்கும் இவ இங்கே உங்கள் வீட்டில் இருக்கட்டுமா என்று அவன் கேட்க, என்ன ஆளே இப்படி கேட்கிற, உரிமையாக என் பொண்டாட்டி இங்கே இருக்க போறா அப்படின்னு சொல்லுவியா, ஏன் இப்படி தயங்குற என்று வேலாயுதம் அதட்ட, அப்படி இல்லை மாமா, வயசு பொண்ணு, உங்களுக்கு சுமதானே என்றான். இருக்கட்டும், எனக்கு கூட ஒரு மக இருந்தா விட்டு விடுவேனா என்றார். சரி மாமா, இவ படிக்கணும்னு சொல்கிறா, இங்கே உள்ள காலேஜில் சேர்த்து விடறேன், பொன்மலர் கூட சேர்ந்து போய் படிக்கட்டும் என்றான். நல்லதுப்பா என்றார். மாமா தப்பா எடுத்துக்காதீங்க, அவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, எனக்காக இங்கே வந்திருக்கா. அவளுக்கு சில வசதிகள் நான் செய்து கொடுக்கணும். தப்பாக எடுத்துக்காதீங்க. அவ உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக இருக்க போகிறா. அப்போ நீங்களும் அதை பயன்படுத்தணும். இல்லைன்னா அவளுக்கு சங்கடமாக இருக்கும் என்றான். ஆமாம் ஆமாம், நமக்காக அது கஷ்டப்பட முடியுமா? அதுக்கு என்ன வேணுமோ செய் என்றார். Thanks மாமா. நான் எது கொடுத்தாலும் வாங்க மாட்டீங்க. இப்பவும் அப்படி சொல்லுவீங்களோன்னு நான் பயந்துட்டேன். நல்ல வேலை என்றான். சரிப்பா என்ற வேலாயுதம் கிளம்ப, மாமா நாம் ரெண்டு பேரும் போய் இந்த சாமான்களை எல்லாம் நாம் வாங்கிட்டு வரலாம் என்றான். சரிப்பா, ஆனால் நம்ம ஊரில் இந்த மாதிரி எலக்ட்ரிக் வீட்டு உபயோகப் பொருட்கள் தரமாக வாங்குகிற கடை ஒன்று விட்ட மாமே துரைசாமி கடை தான். அவ்வளவு பெரிய கடையை விட்டுட்டு நிறைய சாமான் நாம் வெளியே வாங்கினா எனக்கு சங்கடம். ஏற்கனவே நாங்கள் உன்னை சேர விடாமல் பிரிக்கிறதா சொல்லுவாங்க. இப்போ இதுவும் செஞ்சால் நல்லா இருக்காது என்று மாமா தயங்க, அதனால் என்ன மாமா, அவர் கடைக்கே போவோம் என்றான். அப்படின்னா சொல்கிற? நீ சொன்னா சரிதான் என்றவர் கிளம்பு, போயிட்டு வந்துடுவோம் என்றார். ஆலிவனும் தன் வேலட்டை எடுத்துக்கொண்டு மாமா கூட காரில் ஏறினான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த முத்துமலருக்கு தலைகால் புரியலை. அடியாத்தி, நம்ம வீட்டுக்கு என்னென்ன சாமான் வரப்போகுதோ தெரியலையே என்று ஆர்வமாக இருந்தாள். அந்த பெரிய கடையின் முன் போய் காரை நிறுத்தி இறங்க, ஏம்பா உன் மாமே ஏன் எதுக்குன்னு தோண்டி துருவுவானே, என்னத்தை சொல்றது என்று வேலாயுதம் தயங்க, உண்மையை சொல்ல வேண்டியதுதான் மாமா என்றான். அப்ப சரி விடு என்றவர் கடைக்குள் சென்றார். ஆலிவனின் கார் அவனுடைய பணக்காரத்தனமும் எல்லாம் பார்த்த மேனேஜர் வரவேற்று, என்ன சார் வேண்டும் என்று கேட்க, ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வேண்டும் என்றான். என்னது என்று மேனேஜர் முழிக்க, புதுசாக வீடு செட் பண்ணணும் என்றான். அப்படியா, வாங்க வாங்க, நம்ம கடை தான் சார் இந்த ஊர்லேயே பெஸ்ட்டு என்றவர் வேலையாட்களை கூப்பிட்டு சாருக்கு காட்டுங்க என்றார். அடுத்த 2 மணி நேரத்தில் அந்த கடையில் இருந்த பொருட்களில் பெஸ்ட் பிராண்டு பொருட்கள் எல்லாம் தனியாக எடுத்து வைக்கப்பட்டது. மேனேஜர் ஆலிவன் வாங்கியதை பார்த்து ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அவரும் ஓடி வந்தார். மதியம் சாப்பிட்டு ஒரு தூக்கம் போட போனவர் கடைக்கு மிகப்பெரிய ஆள் ஒருத்தர் வந்திருக்கார் என்றதும் ஓடி வந்தார். இந்த ஊரிலேயே பெரிய கடை அவரோடதுதான். தரமான பொருட்கள் நியாயமான விலையில் விற்பதால் நல்ல வியாபாரம் நடக்கும். ஆனாலும் இப்படி ஒரே நேரத்தில் சில லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் ஒரே ஆள் வாங்குவது அரிது. பெரும்பாலும் திருமண சீர்வரிசைக்குத்தான் இப்படி வாங்குவார்கள். அவர்களும் கூட இப்படி எல்லாம் வாங்க மாட்டார்கள்.
தனது டூவீலரில் வந்து இறங்கினார். வீட்டில் விலை உயர்ந்த கார் இருந்தாலும் தினப்படி கடைக்கு போக வர டூவீலர் தான் பயன்படுத்துவார். சொந்தக்கார வீட்டு விசேஷங்களுக்கு போகும்போது மட்டும் பெரிய காரில் குடும்பத்தோடு போய் பந்தா காட்டுவார். இதெல்லாம் எல்லாரும் பண்றது தானே. கடைவாசலில் பைக்கை நிறுத்திவிட்டு காரை பார்த்தவருக்கு பெரிய இடம்தான் போல, கூட நாலு சாமான பேசி பேசியே வாங்க வச்சிடணும் என்று உள்ளே வந்தவர் முதலில் பார்த்தது வேலாயுதத்தைத்தான். இந்தாளு ஏன் இங்கே வந்தாரு? தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டானே, இவருக்கு இங்கே என்ன வேலை என்று உள்ளே வந்தவரை கண்ட மேனேஜர் ஓடி வந்து, வாங்க முதலாளி, அந்த பையன் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கார் என்று முதலாளியை டிவி இருக்கும் பக்கம் கூட்டிச் செல்ல பேண்ட் பையில் இரு கைகளையும் விட்டபடி அங்கே ஓடிக்கொண்டிருந்த டிவிகளை பார்த்தபடி இருந்தான் ஆலிவன். அவனை பார்த்ததுமே, அடடா மாப்பிள்ளை நீங்களா, வாங்க வாங்க, இப்பத்தான் நம்ம கடைக்கு வர உங்களுக்கு வழி தெரிஞ்சிச்சா என்று கோலாகலமாக வரவேற்றார் முதலாளி. மாப்பிள்ளை என்ற சத்தம் கேட்டதுமே ஆலிவன் திரும்பி பார்த்தான். சின்ன புன்னகை, அவ்வளவுதான். என்ன மாப்பிள்ளை, நீங்க தான் சாமா வாங்க வந்தீங்களா என்று கேட்க, ஆமாம் என்று தலையை அசைத்தான் ஆலிவன். அப்பனை போலவே மண்டக்கணம் பிடிச்சவன் என்று நினைத்தார் முதலாளி. ஆலிவன் அம்மாவுக்கு இவர் ஒன்று விட்ட அண்ணன். பெரியவர்கள் இருந்தவரை உறவாகத்தான் இருந்தார்கள். அதன் பிறகுதான் ஆலிவன் யாருடனும் ஒட்டலை. இவர்களும் அவனை கண்டுகொள்ளவில்லை. இப்போது ஆலிவன் படித்து கை நிறைய சம்பாதிக்கிறான். சொத்து இருக்கு. மாப்பிள்ளை பார்க்க அத்தனை அழகாய் இருக்கான். யாரும் இல்லை. இவனுக்கு பெண் கொடுத்தால் பிக்கல் பிடுங்கல் இல்லாமல் மகள் சுதந்திரமாக இருப்பாள் என்று கணக்கு போட்டு ஆலிவன் வீட்டை புதுப்பித்து சாமி கும்பிடும் அன்று வேலாயுதம் மூலமாக சம்பந்தம் பேசினார். இதில் வேலாயுதத்துக்கும் சந்தோஷம்தான். என்னதான் நண்பர்கள் என்றாலும் உறவு உறவுதானே. இந்த திருமணம் நடந்தால் ஆலிவன் ஊருக்கு அடிக்கடி வருவான். அவனுடைய சொத்துக்களையும் மாமனார் கவனித்துக் கொள்வார். எனக்கும் பொறுப்பை ஒப்படைத்த மாதிரி இருக்கும் என்று நினைத்துத்தான் ஆலிவனிடம் சந்தோஷமாக கேட்டார். ஆனால் ஆலிவனோ, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், சாரி மாமா என்றான். பரவாயில்லப்பா, திருமணம் என்பது உன் சொந்த விஷயம், எப்படியோ கல்யாணம் பண்ணிக்க, சந்தோஷமா இருந்தா சரிதான், எனக்கு அது போதும் என்றார். ஆலிவன் சொன்னதை இவரிடம் சொல்ல இவர் குதித்தார். அது எப்படி யாரோ ஒருத்தியை அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ண முடியும்? ஒன்று என்று எகிற, நாம என்னப்பா சொல்ல முடியும்? அவனை பெத்தவங்க இருந்திருந்தா கேள்வி கேட்பாங்க, நமக்கு அந்த உரிமை இல்லை என்று வேலாயுதம் சொல்ல, ச்சே, நல்ல சம்பந்தம் அமையாமல் போச்சே என்ற வருத்தம் ஆதங்கம் அவருக்கு. இவன் இப்படியெல்லாம் பெரிய ஆளா வருவான்னு அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா பேசாம நானே இவன் சொத்துக்களை எடுத்துக்கிட்டு இருப்பேன். சொத்துக்கு சொத்துமாச்சு, பெண்ணையும் கட்டி கொடுத்திருப்பேன் என்று பெருமூச்சு விட்டபடி ஆலிவனிடம் வந்து, என்ன மாப்பிள்ள, என்ன விசேஷம், நீங்க பொருள் வாங்குறீங்க? உங்களுக்கு கல்யாணமானா சீர் தன்னால் வீட்டுக்கு வரப்போகுது என்று அவர் கொக்கி போட, சேச்ச, இந்த சாமானுக்காக யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? என்கிட்ட பணம் இருக்கு, நானே வாங்கிக்குவேன் என்றான். டிவியை தேர்ந்தெடுத்து விட்டு அடுத்து வாஷிங் மிஷின் பார்க்க சென்றான். அதன் பிறகு எல்லா பொருட்களையும் அவன் வாங்கி முடிக்கும் வரை யாருடனும் பேசலை. இவன் எதுக்கு இப்ப இவ்வளவு சாமான் இங்கே வாங்குறான்? இங்கே அவன் வீட்டுக்கு என்றால் தேவையில்லை. அவன் இங்கே வருவதே அபூர்வம். அப்புறம் வேலாயுதம் வீட்டிற்கு வாங்கி கொடுக்கிறான் என்றால் நம்ப முடியலை. ஏன்னா வேலாயுதம் அப்படியெல்லாம் வாங்கிக்க மாட்டார். அதனால தான் ஆலிவனின் சொந்தக்காரர்கள் அவர் மேல் குற்றம் சொல்ல முடியாமல் கொதித்து கொண்டு இருந்தார்கள். இதுக்கு எல்லாம் மூல காரணம் இந்த கடைக்காரர் தான். இந்த ஊரில் பல பேர் இவருடைய மகளை பெண் கேட்டு மறுத்துவிட்டார். வெளியூரிலிருந்து பெரிய படிப்பு படித்த மாப்பிள்ளையாகத்தான் எனக்கு வேணும் என்றார். அப்படித்தான் இவரும் தேடிக்கொண்டு இருந்தார். அப்போது அவர் கண்ணுக்கு பட்டவன்தான் ஆலிவன். இவனை பற்றி சென்னையில் இவன் வேலை செய்யும் கம்பெனியில் குடியிருக்கும் தெருவில் விசாரித்து விட்டார். ரொம்ப நல்லவன், நேர்மையானவன் என்று சொல்லவும் சந்தோஷப்பட்டார். அதன் பிறகுதான் பெண் கொடுக்க கேட்டார். பட்டென முடியாது என்று சொல்லிவிட்டான். அந்த கோபம் இன்றும் இருக்கு, வெளியே காட்டிக்கலை. என்ன வேலாயுதம், மாப்பிள்ளை இம்புட்டு சாமான் வாங்குறாரு, இங்கேயே இருக்க போறாரா என்று நூல் விட, இல்லைங்க, ஆலிவன் சம்சாரத்தோட வந்திருக்கிறான் என்றதும், ஓ, கல்யாணம் பண்ணிக்கிட்டானா என்று கேட்க, ஆமாங்க, நீ கூட ஒரு வார்த்தை சொல்லலை என்று அவர் கோபமாக கேட்க, எனக்கே தெரியாதுங்க, திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறாப்புல, நான் என்னத்தை சொல்கிறது? நம்ம ஊரில் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லித்தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லித்தான் இருந்தேன். ஆனால் பொண்ணு வீட்டு நிலைமை சரியில்லை என்றவர், பொண்ணு பெரும் பணக்கார வீட்டு பொண்ணு என்று சொல்லி ஆலிவன் சொன்ன கதையை சொல்ல, பையன் ரொம்ப விவரமானவன்தான், அதுதான் பெரும் கோடீஸ்வரியாக பார்த்து கட்டியிருக்கிறானே என்றார்.